ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரஞ்செய்தலே தகும்.
நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், எவைகளை பேசக்கூடாது என்று வேதாகமம் நிர்ணயம் பண்ணுகின்றது. நமக்கு தகுதியான வார்த்தைகளை நாம் எந்த இடத்திலும் பயன்படுத்தலாம். தகாத வார்த்தைகளை ஒருபோதும் நாம் பயன்படுத்தலாகாது. வேதம் காட்டும் நெறியில் நடக்கிறவர்கள் இந்த கற்பனையை கை கொள்ள வேண்டும். இதன் மேல் கர்த்தர் பிரியமுள்ளவராயிருக்கின்றார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் மூன்று காரியங்கள் நாம் பேசக்கூடாது என்று இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு ஆலோசனை வழங்குகிறார். வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தான் இந்த மூன்று காரியங்களும். வம்பு வார்த்தைகள் என்பது பிறரிடம் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போது நாம் பயன்படுத்தக்கூடியவைகள். தங்கள் வெற்றிக்காகவும் பிறரை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்பதற்காகவும் எந்த வார்த்தைகளையும் மனிதர்கள் பயன்படுத்த தயங்குவதில்லை. பிறரை காயப்படுத்துவதோ, பிறரை அவமானப்படுத்துவதோ, அபாண்டமான பழிகளை சுமத்துதலோ இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஒருபோதும் நாம் பயன்படுத்தலாகாது. புத்தியீனமான பேச்சுக்கள் என்பது தவறான தகவல்களையோ ஞானமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ, ஒரு காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அதற்கு மாறான பிரகாரம் அதை நடத்துவதோ புரிந்து கொள்ளுவதோ ஒருபோதும் கூடாது. வேலை ஸ்தலங்களோ படிக்கின்ற இடங்களோ மற்றும் பிறரோடு பழகுகின்ற இடங்களிலும் ஞானமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். தகாத வார்த்தைகளையோ பிறரை குறித்து வேண்டாத காரியங்களை விவாதிப்பதையோ தவிர்க்க வேண்டும். சில நேரங்களிலே புத்தியீனமாக நாம் பேசுகின்ற காரியங்களும் விவாதிக்கின்ற விஷயங்களும் நமக்கே அவமானமாகவும் பிரச்சனையாகவும் வந்து விடுகிறதும் உண்டு. மூன்றாவதாக பரியாசமான வார்த்தைகள். தேவன் ஒருவரையும் பரியாசம் பண்ணுவது இல்லை. பொதுவாக மனிதர்கள் தங்களை விட கீழானவர்களைத்தான் பரியாசம் பண்ணுவார்கள். சிலர் தங்களை விட மேலானவர்களையும் அவர்கள் காதுகள் கேட்காமல் பிறரோடு பேசுகின்ற நேரங்களிலே பரியாசமாக பேசுவது உண்டு. ஒருவருடைய முகத்தை பார்த்து நேருக்கு நேர் பேசுகின்ற வார்த்தைகளையும் கர்த்தர் கவனிக்கிறார். அவர்கள் இல்லாத நேரங்களில் அவர்களை குறித்து பேசுகின்ற வார்த்தைகளையும் தேவன் கவனிக்கின்றார். ஆகவே வம்பு வார்த்தைகளும் புத்தியீனமான வார்த்தைகளும் பரியாச வார்த்தைகளையும் தவிர்த்து கர்த்தருக்கு மகிமையுண்டாகின்ற நல்ல வார்த்தைகளை பேச இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பிறரோடு பழகுகின்ற நேரங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்கிறதை குறித்து நீர் எங்களோடு திருவுளம் பற்றின உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆலோசனைக்கு மனதார எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வீண் வார்த்தைகளுக்கு விலகி நல்வார்த்தைகளை பேச நல்ல உள்ளத்தை தாரும். வேண்டாத வார்த்தைகள் எங்கள் இருதயங்களிலும் சிந்தைகளிலும் இருந்து கர்த்தர் விலக்கி அருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.